வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் சமூக ஆர்வலர் பசுமை சீனிவாசன். ஒரு முக்கியமான பதிவு. இந்து அறநிலைத்துறை அவர்கள் இந்து கோயிலை விட்டு வெளியேற வேண்டும். காரணம், தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் ஒரு கால பூஜை கூட நடக்க முடியாத ஒரு நிலை உள்ளது. பல கோயில்கள் இடிந்த நிலையிலும் மண்ணுக்குள் மண்ணாகவும் சில கோயில்கள் ஆங்காங்கே இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் இன்றைக்கு புதுக்கி புதுப்பிக்கப்படாமல் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலெல்லாம் இன்றைக்கு பாழடைந்தும் பழுதடைந்தும் எத்தனையோ கோயில் இடிந்த நிலையிலும் உள்ளது. ஆகையால் அப்படி இருக்கின்ற போது அந்த மக்கள், இந்து மக்கள் உண்டியில் போடுகின்ற பணம் அத்தனையும் ஆங்காங்கே அதிகாரி நியமித்து ஒட்டுமொத்த பணத்தையும் வருடத்துக்கு ஒரு லட்சம் கோடிகளுக்கு மேல் அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது. ஏதோ பேர பெயரளவில் குடமுழுக்கு செய்தோம், அதை செய்தோம் என்று பேரளவில் செய்கிறார்கள். இது முற்றிலுமாக ஒரு பைசா கூட அரசாங்கத்துக்கு அரசாங்கம் எடுத்து அந்த பணம் முழுக்க முழுக்க அந்த ஒரு ரூபாய் கூட வேறு துறைக்கு அதை பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க தமிழகம் முழுவதும் பழுதடைந்த கோயில்கள் சீரமைப்பு ஐந்து ஆண்டுகளுக்குள் பல்லாயிரக்கணக்கான அதிகாரிகளை நியமனம் செய்து எல்லா இடங்களுக்கும் குழு அமைத்து பழுதுபட்ட கோயில்களெல்லாம் எத்தனாயிரம் கோயில் உள்ளது என கணக்கெடுத்து அதற்கு குடமுழுக்கு செய்து ப அந்த கோயில்களை திருப்பணி செய்து எல்லா விதமான பணிகளும் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பணம் முழுவதும் இந்த கோயில்களுக்கே அதை செலவிடும் வகையிலே செய்ய வேண்டும். கிலோ கணக்கில் தங்கங்கள்லாம் உருக்கி பேங்கிலே வைத்து அரச அரசு எடுத்துக்கொள்கிறது. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து லட்சம் கோடி இருந்தால் நிச்சயமாக இந்த கோயில் முழுவதும் திருப்பணி ஆகும். ஆகையால் அரசு இந்து அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். இந்த பணம் முழுக்க முழுக்க இந்த கோயில்களுக்கு செலவிட வேண்டும் என இந்த நல்ல நேரத்திலே பொதுமக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கின்றோம். இது மக்கள் கோரிக்கை. ஆகையால் அரசு இதை உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டும். இந்து அறநிலையத்துறை இருந்து அதை விடுவிக்க வேண்டும். கோயில் சொத்து கோயிலுக்கே, பக்தர்கள் பணம் முழுவதும் அந்த கோயிலுக்கே செலவிட வேண்டும் என பக்தர்கள் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.